மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ranil wickremesinghe வுக்கு வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது, பொறுமை இழந்த ராஜபக்ஷவினர் தெரிவிப்பு.
srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பு ranil wickremesinghe வுக்கு வழங்கப்பட மாட்டாது என ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் நடவடிக்கையால் ராஜபக்சவினர் பொறுமையின் எல்லையை எட்டியுள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார். விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில உள்ளிட்டோரால் உருவாக்கப்பட்டுள்ள சர்வஜன அதிகாரம் என்ற அரசியல் கூட்டணி விரைவில் பொதுஜன பெரமுனவுடன் இணையும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஆதரவு ranil wickremesinghe வுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அக்கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் இருக்கின்றனர். இந்த சூழலில் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் உறவினரும் அவரது நெருங்கிய நண்பராகவும் கருதப்படும் உதயங்க வீரதுங்கவின் இந்த கருத்து இவர்களை பெரும் அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளது. மஹிந்தானந்த அளுத்கமே, பிரசன்ன ரணதுங்க, செகான் சேமசிங்க, கஞ்சன விஜயசேகர உட்பட பொதுஜன பெரமுனவின் பல முக்கிய அமைச்சர்களும் சிரேஷ்ட தலைவர்களும் பல கட்சிகளுடன் இணைந்து விரைவில் ranil wickremesinghe வை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கும் பொது கூட்டணி ஒன்றை உருவாக்கும் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தெரிய வருகிறது.
ஜேவிபி கட்சியினரே எமது கட்சிக்கு முதலில் ஆயுதங்களை வழங்கியவர்கள், பிள்ளையான் சாடல்.
அனுரகுமார திசாநாயக்க தரப்பினரே எங்களுக்கு முதல் முறையாக ஆயுதங்களை வழங்கினர். அதன் பின்னர் மக்களை சுடுவதற்கு எங்களிடம் ஆயுதம் கேட்டார்கள். ஆனால் நாங்கள் அதனை கொடுக்கவில்லை என tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் மக்களை அச்சுறுத்துவதாக அனுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவித்திருந்த நிலையில் மட்டக்களப்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். பிள்ளையான் மக்களை அச்சுறுத்துவதாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகளவான வாக்குகளை பெற்றது யார்? எனவே ஜனநாயகத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்க யோசித்து பொறுப்பான தலைவராக பேச வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை அழிக்க நினைக்கின்ற தலைவர் எங்கள் மண்ணில் வந்து பேசியதை இட்டு கவலை அடைகின்றேன். அவர்கள்தான் ஒரு பிரபல்யமான ஆயுதக்குழு. tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு ஆயுதம் தந்தவர்களும் அவர்கள்தான் என்றும் பிள்ளையான் சாடினார். எனவே அந்த ஆயுதங்களை தேடி எடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தெரிவிக்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தில் அமைச்சு பதவியை பெறுவதற்கு நான் தயாரில்லை, ராஜித சேனாரட்ன தெரிவிப்பு.
அரசாங்கத்தில் அமைச்சு பதவியை பெறுவதற்கு நான் தயாரில்லை, எனினும் ஜனாதிபதியின் வேலை திட்டத்துக்கு தேவையான ஆதரவை வழங்க தயாராக உள்ளேன் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வேலை திட்டங்களால் பதினைந்து தொடக்கம் இருபது வரையான ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவரப்பட்டிருக்கின்றனர். ஜனாதிபதி முன்னெடுத்து வரும் வேலை திட்டங்களை சீர்குலைக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. நான் வாழும் காலத்தில் இலங்கை முன்னைய சோமாலியா போல் ஆவதை காண விரும்பவில்லை. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டால் அதனை ஏன் எதிர்க்க வேண்டும்? எதிர்க்கட்சியில் இருந்தாலும் மக்களுக்கான நல்ல திட்டங்களை நாம் ஆதரிக்க வேண்டும். ஜனாதிபதியின் செயல்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்ல அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு என்று தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசேட உரைக்கு ஒஸ்கார் விருதை பரிந்துரைத்த சஜித் பிரேமதாச.
நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் உண்மை நிலையை மக்களுக்கு சொல்ல வேண்டும். அதை விடுத்து பொய்களை கொட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசேட உரைக்கு ஒஸ்கார் விருதை விட மேலான விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு நேற்று இரவு ஆற்றிய உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சி தலைவர் இவ்வாறு கூறினார். மேலும் இன்றும் நாட்டு மக்களை ஏமாற்றப்பட்டு ஒட்டுமொத்த நாடும் பொய்களால் வஞ்சிக்கப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதியால் கண் துடைப்பு நாடகமே அரங்கேற்றப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. அவரின் விசேட உரைக்கு ஒஸ்கார் விருதை விட மேலான விருதுகள் வழங்கப்பட வேண்டும். முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொய் சொல்வதையே வழக்கமாகவும் தொழிலாகவும் கொண்டு மக்களை ஏமாற்றி வருகின்றார் ஜனாதிபதி. இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி, இருக்கும் ஒன்றை இல்லை என்று சொல்லி பொய்யை உண்மையாக்கி உண்மையை பொய்யாக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான மாயையான பயணத்தில் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் நாட்டின் உண்மை நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். எமது நாடு தொண்ணூற்றி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான கடனில் சிக்கி தவிக்கின்றது. இந்த கடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களை கொண்டுள்ளது. இந்த கடன் தொடர்பில் அறியும் உரிமை மக்களுக்கு இருக்கின்றது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கிளிநொச்சியில் தெருநாய்க்கடிக்கு இலக்காகி பலியான சிறுமி.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குமாரசாமிபுரம் பகுதியில் கடந்த மாதம் நாய் கடிக்கு இலக்கான சிறுமி ஒருவர் உரிய சிகிச்சை பெறாத நிலையில் இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார்.
தொடர்ந்து அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக இருபத்தி ஆறாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். தியாகரன் சாருஜா என்ற நான்கு வயதுடைய குமாரசாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த சிறுமியே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். அப்பகுதியில் பல பேர் குறித்த நாய்க்கு கடிக்கு இலக்கான நிலையில் அவர்களுக்கு மேலதிக சிகிச்சைகள் வழங்குவதற்காக நான்கு பேர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியின் பராமரிப்பில் தொடர்பு வைத்திருந்த பதினோரு பேருக்கும் சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் சுகாதார வைத்தியரின் ஆலோசனைகளுக்கு அமைவாக அவர்களுக்கு முற்பாதுகாப்பு தடுப்பூசி ஏற்றப்பட்டுள்ளது. அத்துடன் அப்பகுதியில் கட்டாக்காலி நாய்களும் அதிகரித்து காணப்படுவதை அவதானிக்க முடிவதுடன் அவைகளுக்கும் தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சிறுமியின் தாயார் வீட்டு வறுமை காரணமாக வெளியூர் சென்ற நிலையில் சிறுமியின் இறப்பு செய்தி கேட்டு இன்று நாடு திரும்பியுள்ளார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் இணைய நிதி மோசடியில் அறுபது இந்தியர்கள் போலீசாரால் கைது.
தலங்கம, மடிவல மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளில் இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட அறுபது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய பிரஜைகளே இவ்வாறு குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட போது நூற்றி முப்பத்தி ஐந்து கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஐம்பத்தி ஏழு மடிக்கணனிகள் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளன. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
எங்களிடம் நல்ல தலைவர்கள் இல்லை. சென்னையில் கல்வி விருது வழங்கும் விழாவில் நடிகர் விஜய் பேச்சு.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தொகுதி வாரியாக பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக கல்வி விருது வழங்கும் விழா சென்னையில் தொடங்கியுள்ளது. இந்த விழாவில் முதற்கட்டமாக எண்ணூறு மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து ஊக்கத்தொகை வழங்கி விஜய் கௌரவித்து வருகின்றார். எல்லா துறையும் நல்ல துறைதான், ஆனால் உழைப்பு என்பது மிகவும் முக்கியமான விடயம். உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக எல்லா துறைகளிலும் வெற்றி நிச்சயம்தான். தமிழகத்தில் உலகத்தரத்தில் என்ஜினியர், வக்கீல் என பலர் இருக்கின்றார்கள். இங்கு எங்களிடம் என்ன இல்லை என்றால் நல்ல தலைவர்கள் இல்லை என நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்தார்.
நான் தலைவர்கள் என்று சொன்னது என்பது வெறும் அரசியல் ரீதியாக மட்டுமில்லை. நீங்கள் ஒரு துறைக்கு செல்கின்றீர்கள் என்றால், அந்த துறையில் சிறந்து விளங்குகின்றீர்கள் என்றால் ஒரு தலைமை இடத்திற்கு இலகுவாக வர முடியும். அதைத்தான் நான் சொல்கின்றேன். இன்னும் நமக்கு நிறைய நல்ல தலைவர்கள் தேவை. அது மட்டுமில்லை, வருங்காலத்தில் அரசியலும் ஒரு துறைசார் தேர்வாக வர வேண்டும். அப்படி வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். உங்களைப் போல நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இப்போதைக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம். படிப்பில் நன்றாக கவனம் செலுத்துங்கள். அதே போல் படிக்கும் போதே நீங்கள் மறைமுகமாக அரசியலை கற்றுக்கொள்ளலாம். தினமும் செய்தித்தாள்களை படித்தீர்கள் என்றால் படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும். ஒரே செய்தியை ஒரு செய்தித்தாள் ஒரு மாதிரி எழுதுவார்கள், அதே செய்தியை இன்னொரு செய்தித்தாள் இன்னொரு மாதிரி எழுதுவார்கள். ஒரு செய்தியை முதல் பக்கத்தில் ஒரு சில செய்தித்தாள் தலையங்கத்தில் போடுவார்கள், அதே செய்தியை இன்னொரு செய்தித்தாள் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டார்கள். இதனை வைத்து நீங்களே புரிந்து கொள்ளலாம் எனவும் கூறியுள்ளார்.
நீட் விவகாரம் மக்களவையை ஜூலை ஒன்று வரை ஒத்திவைப்பதாக அறிவிப்பு.
பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை அன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதில் முதல் இரண்டு நாட்கள் எம்பிக்கள் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதன்கிழமை அன்று மக்களவை சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் நடைபெற்றது. நேற்றைய நேற்றைய நாளில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். அதில் பல திட்டங்களை அவர் முன்மொழிந்தார். அதன் பின் இன்று ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருந்தது. இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை ஒத்திவைத்து நீட் விவகாரம் குறித்து விவாதம் நடத்த கோரினர். அவர்களின் கோரிக்கை சபாநாயகரால் நிராகரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரையில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பின் மீண்டும் பன்னிரண்டு மணிக்கு இரு அவையும் கூடிய போது அப்போதும் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் நீட் விவகாரம் குறித்து கோஷங்களை எழுப்பினர். இதைத் தொடர்ந்து மக்களவையை ஜூலை முதலாம் தேதி வரை ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
டோரி எம்பிக்களுக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும்? கேள்வி எழுப்பும் பிரித்தானிய மக்கள்.
பிரித்தானியாவின் என் எச் எஸ் மருத்துவமனையின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் நோயாளிகள் வெளியேற்றப்பட்ட நெருக்கடியின் அளவை பேரழிவு தரும் புகைப்படங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. இந்த விடயம் டோரி எம்பிக்கள் தேசிய மருத்துவமனையை எவ்வாறு பராமரித்துள்ளார்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே வரும் தேர்தலில் டோரி எம்பிக்களுக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்வியையும் தொடுத்துள்ளது. மருத்துவமனை சேதமடைந்தமையால் தீவிர சிகிச்சை பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நோயாளிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் டஜன் கணக்கானவர்களின் சந்திப்புகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சிலர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட ஸ்டெப்டிங் ஹில் நீண்ட காலமாக கடுமையான உள்கட்டமைப்பு பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்தாலும் அப்போதைய பிரதமர் போரிஸ் ஜான்சன் நாற்பது புதிய மருத்துவமனைகள் வாக்குறுதியில் ஒன்றாக மாற்றுவதற்கான மருத்துவமனையின் விண்ணப்பம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிராகரிக்கப்பட்டது. இவ்வாறாக பிரித்தானியா முழுவதும் உள்ள பல மருத்துவமனைகள் கவனிப்பாரற்று காணப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஆக டோரி எம்பிக்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தும் மக்களுக்காக என்ன செய்தார்கள் என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
கசினோ மூலம் நான்கு மில்லியன் வென்ற நபர் மாரடைப்பு ஏற்பட்டு மறுநொடி இறந்த பரிதாப சம்பவம்.
சிங்கப்பூரில் உள்ள மெரினா பே சாண்ட்ஸ் கசினோ என்ற இடத்தில் கசினோ மூலம் நான்கு மில்லியன் டாலர் ஜாக்பாட் மூலம் வெற்றி பெற்றுள்ளார். இந்த வெற்றி பெற்ற ஆனந்த அதிர்ச்சியில் அந்த நபருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு சிறிது நேரத்தில் இறந்துள்ளார். அந்த கசினோவுக்கு தினசரி வாடிக்கையாளரான அந்த நபர் அன்றைய நாளின் அதிக பங்குகள் கொண்ட விளையாட்டை விளையாடி இருக்கின்றார். அப்போதுதான் அந்த ஜாக்பாட்டை அடித்திருக்கின்றார். அந்த இன்ப அதிர்ச்சியின் மூலம் அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். இதனை கண்ட கசினோ ஊழியர்களும் அவசர மருத்துவ சேவைகளும் மயங்கிய அந்த நபருக்கு விரைவாக முதலுதவி செய்துள்ளனர். ஆனால் அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்த போதிலும் அவர்களால் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.